சரியா?
ஹாய் மக்களே, பாருங்க, நாங்கள் எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா எங்களோட குலசாமி கோயிலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். காட்டுக்குள்ளே தான் இருக்குது பாருங்க. நீ ரொம்ப தூரம் நடக்கணும், ரொம்ப தூரம் இருக்குது. ஐயப்பா, என்னப்பா விட்டுட்டு போற? பாப்பா பார்த்து என்ன நடக்கணும் தெரியுது. அந்த அவனுக்குள்ள அப்படியே குகை மாதிரி இருக்கும். அங்கே தான் இருக்குது கோயில். என்ன இருக்குது, கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க எங்கள் கூட எங்கள் கோவிலை எங்கள் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணிக்கோங்க. நடக்க முடியல, மூச்சு வாங்குது, முடியல வேற ஃபேமிலி எல்லாருக்குமே உடம்பு சரியில்லை. முடிஞ்சாலும் என்னால் நடக்க முடியாது, இருந்தாலும் சொல்கிறேன். வாய்ஸ் வேற மாதிரி இருக்கும்ல, மூச்சு வாங்குது. சரி, காக்காமெல்லாம் இருக்கு, பார்த்துக்கோங்க. பாப்பா வச்சுட்டு வேகமாக நடந்துடுறிய, பரவாயில்ல. என்னால் நடக்க முடியல. அம்மா ஐயப்பா, தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுதே, கிடக்கிற. ஆமா, எப்படி எப்படி போறது? பாருங்க எப்படி இருக்குன்னு. சரி சரி, அமைக்கப்படாம ஃபுல்லாக காடு தான்.
வாடி
வரேன் வரேன், நடக்க முடியல. வாங்க,
இந்த ரெஸ்ட் எடுத்துருவோமா?
ரெஸ்ட் எடுத்தா அங்கே வண்டி போயிடும்.
வா ஓடி ஓடி.
சாமியை பார்க்கணும் போய். செம்மையா இருக்குப்பா. மழை நேரத்தை கண்டு என்ன நல்லா பச்சை பசேல்னு கிடக்கு.
ம் ஓகே. இப்போ காலை மதியம் ஈவினிங்லாம் வந்தோம்னு வச்சுக்கிறேன், அப்படியே அந்த குருவி சத்தம் மயில் சத்தம் கேட்டா அப்படியே பயந்துருவான், பயங்கரமாக இருக்கும்.
ம் செம்மையா இருக்கு.
ஓ இதுக்குள்ள போகணும் இனிமே.
இதுக்குள்ளையா?
குளிக்க வாடி,
இது என்ன மரம்? வித்தியாசமான மரமா இருக்கே.
கீழே பார்த்து வா.
ஆ, கீழே தான் பார்த்து பயமா இருக்கு.
ஆ ஓகே
ஐயோ, சகதியா இருக்கு.
முடிச்சு
பாப்பா வேற.
சரிம்மா, சரிம்மா, சரி.
சரி, பார்த்து.
பேண்ட்டை மட்டும் கொஞ்சம் ஏற்றி விடுங்க.
இந்த ஏற்றி விட்றேன்.
நடந்து போகிற தடத்துல நீ நடந்து.
ம், வந்தாச்சு, கோயில்கிட்ட வந்தாச்சு. அவ்வளோதான்.
சரிம்மா, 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 சாமி பார்க்க வந்துட்டேம்மா.
மயில் அழைக்கின்றது நம்மளே. அப்பா வழுக்குதோ?
படுத்துக்கோங்க.
சரி, பார்த்து.
படத்துல வச்சு வா.
ஆ ஆ. நீ ரொம்ப ரொம்ப காலை தூரமாக வச்சிருக்கிய. எனக்கு இது ஒன்று. ஐயோ, பயமாக இருக்கு. இது வயலு.
நமக்கு
போ. நண்டு பந்தெல்லாம் இருக்கே.
அந்த கொண்டு.
நண்டு பந்து மட்டும் இருந்தா போதும், வேற எந்த பந்தும் வேணாம்.
பாம்பு கொஞ்சம் தான் இருக்குது.
போ, அதுதான் வேணான்றேன். ஆத்தி பாப்பா பார்த்து.
சரிம்மா, சரிம்மா, தூக்கம் வந்துருச்சு ரோஸு.
ம். மணி ஆச்சுல, சாப்பிடல முடியாது, வேற போயிடுவோம்.
சாமி வந்தாச்சு.
வந்தாச்சு.
சரி, கழட்டிக்கோ.
ம், கழட்டுறேன்.
ஐயா பக்கம் வந்துட்டோம்.
வந்துட்டோம் ஒரு வழியா. பாருங்க, எவ்வளோ பெரிய மரம். சாமிக்கிட்ட வந்தாச்சு. சாமி.
ஐயா.
பாப்பாவை கும்பிட வை.
அப்பா கும்பிடவா?
ஆமாம், பாதம் பட்டுருச்சு.
விட்டுருச்சு ஐயா.
சுற்றி காடு.
இதான் என் பாட்டன் முட்டன் முப்பாட்டன் எல்லாம் வணங்குனா தெய்வம். நீ வணங்கிக்க. ஆ சாமி.
மணி வாங்கி கட்டணும் சாமிக்கு.
ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
தேனு பாரு, மலந்தேனு தானே.
வளர்த்துறேன்.
எப்போவுமே இருக்கும் சொல்லிட்டு நான் பார்க்குற டைம் எப்போவுமே இருக்கு. தெரியுதான்னு தெரில, தெரியுதுன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு பாரு.
ஆ, சரியான நாட்டு கொசு.
ஆ, அம்மாடியோ.
கொசு, சரி.
சரி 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 சரி, லேட் ஆயிடுச்சு.
கண்ணு தொடச்சு.
தொடச்சிட்டு தொடச்சிட்டு.
இல்லை கொசு, இடைவெளி நான் எடுத்து பாரு, இந்த பைப்பில் தண்ணி அடிக்கிறேன். வா, அப்படியே.
என்னன்னு தெரியுதா?
ஓ, பனம்பழம்.
ம், பனம்பழம் தான்.
அங்கேருந்து
இந்த மரத்தில் யாருமே மொங்கு வெட்ட முடியாது.
வெட்ட எடுத்து போக முடியாது.
இங்க இருந்து ஒரு பொருளை எடுத்து போக முடியாது.
பார்த்து அடிக்கவா?
கையை கழுவலாம் சொல்லி.
வேணாம்ப்பா, வாங்க சுற்றுவோம். ஐயாவை ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போய்.
போட்டோ எடுக்க சார் நல்லபடியா.
சுற்றி வந்துடுவோம்.
பாப்பா பிறந்துட்டு இப்போ தான் வந்திருக்கோம் கோயிலுக்கு. வந்துட்டு சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இனி வந்து பாப்பாவுக்கு மொட்டை போடுறதுக்கு நம்ம இங்கே தான் வரணும். அப்போ வந்து நல்லா பொங்கல் வச்சு சேவெல்லாம் வெட்டுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். அப்போ வந்து உங்களுக்கு வீடியோ நிறைய வீடியோ போடுறோம். ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.